ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் ஒரே ஒரு தமிழன் ஏகமனதாக தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு கால பொன் மேல் நீதிமன்றம் விழா நடந்தது அந்த பொன்முலா என்னுடைய தலைமையில் கொழும்ப மாநகரில் நடைபெற்றது நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆட்சியாளர் ஜனாதிபதி பதவியை பெற்றுக் கொண்டார் கடிதம் எழுதினேன் உரிமையுடன் கடிதம் எழுதி மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க தலைவராக எனது நிறைவேற்று குழு உங்களை சந்திக்க விரும்புகிறது என கடிதம் மதிப்பளித்தார் கார்த்திகை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுக்கு சந்திக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது எனது தலைமையில் பத்து நீதிபதிகள் கலந்து கொண்டோம் ஆட்சியாளரை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தோம் நான் ஒருவர் தான் தமிழர் என்னுடன் வந்த சிங்கள சகோதரர்கள் உனது ஓய்வு சம்பந்தமாக நீ கதைக்க வேண்டாம் நாங்கள் கதைக்கிறோம் என கூறி அறுபத்தி ஒரு வயசு தை மாசம் இருபதாம் தேதி இருபது இருபத்தி ஐந்து வரப்போகின்றது மொத்தமாக தொன்னூறு நீதிபதிகள் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது இடத்தில் நீதிபதி இளஞ்செழியர் இருக்கின்றார் நீதிமன்ற லீவ் வருகின்றது கிறிஸ்துமஸ் லீவு வருகின்றது வருட லீவு வருகின்றது எனவே அவருடைய நியமனத்தை ஞாபகப்படுத்தி ஜனாதிபதிக்கு தெரிவித்தார்கள் என்னுடன் நீண்டு படம் எடுத்தார் படங்கள் தற்சமயமும் என்னிடம் இருக்கின்றன ஜனாதிபதியா வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான் சந்தோஷமாக கலைத்தார் ஆனால் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி மேல்றையீட்டு நீதிமன்றத்தில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்றம் நியமனம் பெற்றார்கள் நான்கு வெற்றிடம் மேல்முறையீட்டு நீதிமன்றில் நான் முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்றேன் எட்டு நாட்கள் தான் இருக்கின்றன அறுபத்தி ஒரு வயது முடிவடைவதற்குள் பதவியூறு வழங்கப்பட வேண்டும் அதான் சட்டம் எட்டு நாட்கள் பன்னிரெண்டாம் தேதி வெற்றிடம் இருபதாம் தேதி தை மாசம் என்னுடைய ஓய்வு என்னுடைய கஷ்டகாலம் பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்க சீனா சென்றார் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை வந்தார் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன் எனக்கு பதவிகர் தந்திருந்தால் இன்னும் நாலு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஆண்டுகள் இரண்டு உயர் நீதிமன்றம் டெஸ்டினி என்று சொன்னார்கள் தலை விதி என்றார்கள் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன் நான்கு கடிதங்கள் எழுதினேன் நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் நான்கு கடிதத்துக்கும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை ஆனால் நான் ஜனாதிபதி நல்லவர் நான் நீதிபதி யாரையும் குறை சொல்லக்கூடாது குறை சொல்லும் இடத்தில் நானும் இல்லை அவர் ஏன் தரவில்லை எங்கே தவறு நடந்தது ஏன் நிவர்த்தி செய்யப்படவில்லை இன்று கூட அது நிவர்த்தி செய்யப்படலாம் அந்த சிந்தனையும் இல்லை அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு தெரியவும் இல்லை ஏனெனில் என்னுடைய நீதிமன்ற பதிவாளர் தான் கஜரூபத் இங்கே பேசினார் நீதி நியாயம் சட்டம் நீதிமன்றம் வாழ்க்கையிலே தலை குறிந்தனே ஒழிய ஒரு ஒன்றுக்கும் நான் தலை குறிந்ததாக வரலாறு இல்லை அப்படிப்பட்ட ஒரு வரலாறு எழுதப்படவும் கூடாது பலர் சொன்னார்கள் போய்க்கதை சட்ட ரீதியாக எனக்கு தர வேண்டிய உரிமையை கேட்டேன் உரிமை மறுக்கப்பட்டது அவ்வளவுதான் ஆனால் யாரையும் நான் கூற சொல்ல நீதித்துறை புனிதமானது எனது நீதித்துறை புனிதமானது